ஆதிசித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலன்ல தனுசு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி அப்படின்னாவே ஒரு எப்பவுமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய ராசியினர். அந்த கான்ஃபிடென்ட் எல்லாமே இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் அந்த கான்ஃபிடென்ட் எல்லாமே நல்லா கை கொடுக்கும். முற்பாதியில் எடுக்கக்கூடிய சில முடிவுகளால் சில மன சங்கடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நண்பர்களால் கொஞ்சம் தொந்தரவுகள் உண்டு. அதாவது நண்பர்களால் மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு அந்த மாதத்தினுடைய முற்பாதியில். ஸோ பிற்பாதியில் இது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறோம். கணவன் மனைவி இடையேயான கருத்து வேறுபாடுகள் ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா அது விலகக்கூடிய காலமாக இந்த மாதத்தினுடைய பிற்பாதி இருக்க போகுது. வேலை வாய்ப்புகள் தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது அடுத்தடுத்த மாதங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இருந்தாலும் முற்பாதியில் ஒரு பாதி நல்ல பலன்களும் பாதி கெடுதல் பலன்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. கால் வலிகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் தோன்றி மறையும், இன்னும் பெரிய உடல் உபாதைகள் எல்லாம் கொடுக்காது. ஸோ கணவன் மனைவியிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.